இன்றைய ஐந்து முக்கிய செய்திகள். பிரதமர் lawrencewong தமது தேசிய தின பேரணி உரையை வரும் ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் 17ஆம் தேதி ஆற்றவிருக்கிறார். அங் மோ கியோ தொழில்நுட்ப கல்விக் கழகத்தின் மத்திய கல்லூரியில் பிரதமரின் உரை மாலை 6:45 மணிக்கு தொடங்கும். சிங்கப்பூரர்கள் நீண்டகால நீடித்த வாழ்க்கை முறை மாற்றங்களை மேற்கொண்டால் 2050ஆம் ஆண்டுக்குள் நாடு சுகாதார பராமரிப்பு செலவில் 650 மில்லியன் வெள்ளி வரை சேமிக்க முடியும் என்று ஆய்வு ஒன்று கூறுகிறது. நீண்ட நாள் நோய்களால் வாழ்நாள் சுகாதார செலவினம் இந்தியர்களிடையே ஆக அதிகமாக இருப்பதாக ஆய்வு கூறுகிறது. சிங்கப்பூரில் 5 நாள்களாக மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையில் மற்ற போதைப் பொருள்கள் உட்பட கிட்டத்தட்ட 3.5 கிலோகிராம் ஹெரோயின் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டது. இந்த நடவடிக்கையில் தொடர்ச்சியாக 79 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் உலகமயமாதலுக்கு எதிராக முழு அளவில் தாக்குதல் மேற்கொண்டு வரும் நிலையில் உலகின் பாதுகாப்பான நாடுகளில் ஒன்றாக சிங்கப்பூர் இருப்பதாக ஆய்வாளர்களில் சிலர் கருதுகின்றனர். வளர்ச்சி, அரசியல் நிலைத்தன்மை, ஆளுமை தரம் ஆகியவற்றில் சிங்கப்பூர் உயர்ந்து நிற்பதாக ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். மூப்படைதல் குறித்து மலேசியர்கள் அதிக நம்பிக்கையுடன் இருப்பதாக இப்சாஸ் மலேசிய நிறுவனம் வெளியிட்ட புதிய ஆய்வு ஒன்று குறிப்பிடுகிறது. தற்போது மூப்படைதல் 60 வயதுக்கு மேல் தொடங்குகிறது என்று சராசரி மலேசியர்கள் நம்புவதாக அந்த ஆய்வு குறிப்பிடுகிறது. இது போன்ற செய்திகளுக்காக தமிழ் முரசுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். தமிழ் முரசுக்காக கி. ஜனார்த்தனன்.